அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் அவரை பாக்குறதுக்காக குரல் நல்லா விசாரிக்கிறதுக்காக வந்த சமீப வரது அரசியல்

எங்களுடைய இயக்கம் வந்து தலைவர் ஆரம்பிச்சது அது வந்து மக்களுக்காக ஆரம்பிச்சது திமுக மாதிரி கிடையாது நாங்க எங்களுடைய நிறுவன தலைவரே இது மக்களாட்சின்னு தான் சொல்லியிருக்காரு அதே வழியில தான் புரட்சி தலைவி அம்மாவும் வந்தாங்க எங்ககிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் அப்படிதான் நானும் அதே வெளியில தான் இருக்கேன் அதனால நல்ல ஒரு ஆட்சியை இருபத்தாறுல நாங்கள் கொடுப்போம் அது மக்கள் ஆட்சியாக இருக்கோம் அதாவது வெளியில வந்து நாலு பேர் நினைக்கலாம் இந்த அண்ணா திமுகவை சுக்குநூறாக உடச்சிடலான்னு அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால் கடலில் உள்ள தண்ணியை நான் ஒரு பக்கெட்டால் எல்லாத்தையும் எடுத்து வெளில ஊற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள் அதுக்கு ஈக்குவலாக இருக்கு அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது இது வந்து பொது ஜனங்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் உருவான இருந்துச்சு அதனால் இருபத்தி ஆறில் எல்லோரும் ஒன்றிணைந்து நல்லபடியாக ஆட்சி அமைச்சு தலைவர் அம்மா வழியில் நல்லபடியாக நடத்துவோம் அது மக்களுக்கும் பிடித்த ஆட்சியாக எடப்பாடி தொடர்ந்து ஒன்றிணைய வாய்ப்பே இல்லை இது ஒருத்தர் முடிவு பண்ணுற விஷயமே இல்லை எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பைலாப்படி சட்டத்திட்ட விதிபதி நடக்கும் அதை நாங்க நல்லபடியா செய்வோம் நாடாளுமன்றத்தில் வந்து மத்திய அமைச்சர் வந்து தமிழக மக்களை பத்தி அவதூறா பேசியிருக்காரு அது எப்படி அதுக்காக திமுக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அதாவதுங்க திமுக வந்து மத்திய அரசுன்னு பார்க்கணும் முதல்ல மத்திய அரசுன்னு பார்த்தா தான் இங்க ஆட்சியை சரிவர நடத்த முடியும் நீங்க வந்து சண்ட போடுறதுக்காக நீங்க வந்து மக்களுடைய வாக்க வாங்கி போய் பார்லிமெண்ட்ல இருபத்தாறு கொடுப்பாங்க நான் எதுக்காக சொல்றேன்னா இங்க வந்து அரசாங்கத்தை சரியா நடத்த முடியாம சென்னரிகிட்டு இருக்காங்க இத மாற்றுப்பாதையில கொண்டு போகணுங்கிற ஒரே எண்ணத்துனால அவங்க செய்யற தவறுகளை வெளியில போகாம மாற்று முயற்சியில இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க இது வந்து இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துணி விஷயம் தான் வெளில வந்திருக்கு இன்னும் போக போக பாருங்க இருபத்தாறு தேர்தலுக்கு முன்ன நிறைய விஷயங்கள் வரும் ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க அரசாங்கத்தினுடைய முழு பங்குதாரர் எதுல பங்குதாரராக இருக்குது டாஸ்மாகில் அந்த டாஸ்மாக்லேயே இந்த வேலை நடக்குது அது மட்டும் இல்ல ஒவ்வொரு ஃபேக்ட்ரியிலையும் ஆர்டிஓ ரெண்டு தாசில்தார் இவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் டியூட்டியில் இருப்பாங்க அவங்களும் அங்கே இருக்கும்போது எப்படி பிளாக்கில் லாரியில் ஏற்றி வெளில போகிறது எப்படி போகுது இப்போ ஒன்று ஒன்றா இருக்காங்கல்ல எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற காலம் திமுகவுக்கு வரும்